தொடர்ந்து கேரளாவில் இருக்கிற எமது சேர நாட்டு சகோதரர்கள் தமிழர்களை கொச்சைப்படுத்துகிற, இழிவுபடுத்துகிற காட்சிகளுடன் படம் எடுப்பதும் கதை அம்சங்களை தேர்வு செய்வதையும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் மிக கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம். உதாரணத்திற்கு கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்கிற படத்தில் ஈழப் போராளிகளை கொச்சைப்படுத்தி காட்சி அமைப்புகள் இருக்கிறது. அந்த படத்தினுடைய கதை அம்சத்திற்கும் ஈழப் போராளிகளை கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் அந்த படத்தில் எங்கேயும் எழவில்லை. ஆனால் அதை திணித்து இங்கே அந்த படம் வெளியிடப்பட்டது. அதை இயக்கியவர் ராஜீவ் மேனன். அதுபோன்று முல்லை பெரியார் அணை உடைக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டேம் 999. அடுத்தது தமிழர்களை கொச்சைப்படுத்தி எடுக்கப்பட்ட படம் இனம் என்கிற ஒரு படம், இயக்கியவர் சந்தோஷ் சிவன். அடுத்தது ஈழத்தமிழருடைய இன அழிப்பை நியாயப்படுத்தி எடுத்த படம் மெட்ராஸ் காபே என்கிற படம். நான் கேட்கிறேன், எங்களுடைய மதுரை, திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூர், ஈரோடு, பவானிசாகர் பகுதிகளில் விளைகின்ற பழங்களை, காய்கறிகளை என் சகோதர மக்களாகி உங்களுக்கு அளிக்கிறோம். உங்கள் மாணவர் செல்வங்கள் இங்கு மருத்துவக் கல்லூரி உள்பட அனைத்து கல்விகளிலும் படிக்கிறார்கள். உங்களுடைய கோபுரம் சிட்பண்ட்ஸ் இங்கு இயங்குகிறது. உங்கள் முத்தூட் பைனான்ஸ் இங்கு எங்கள் தமிழர்களிலே கந்துவட்டி கொள்ளையில் ஈடுபடுகிறது. இவ்வளவு அநியாய அக்கிரமங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற நீங்கள் எங்கள் பணத்தில், எங்களுடைய பழத்தில், எங்கள் காய்கறியில், எங்கள் கனிமத்தில் வாழ்ந்து கொண்டு இன்றைக்கு உங்களுக்கு வீடு கட்டணும்னாலும், ரோடு போடணும்னாலும், ஒரு தொழிற்சாலை தொடங்கினாலும் எங்களுடைய தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி 3 மாவட்டத்துடைய இயற்கை வளங்களை முழுவதுமாக சுரண்டித்தான் நீங்கள் இன்றைக்கு அங்கு வணிகங்கள் செய்து வருகிறீர்கள். ஆனா இப்படி தமிழகம் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கின்ற போதும் ஏன் எங்கள் தமிழ் சமூகத்தின் மீது சகோதர சமூகமான அண்டை மாநிலமான மலையாள சகோதரர்களாய் உங்களுக்கு ஏன் இந்த வன்மம்? நீங்க இந்த இயக்குநர்கள்லாம் இங்க வந்துதான் தொழில்நுட்பம் கத்துட்டு போறீங்க. இங்க வந்துதான் எங்களுடைய திரைப்பட பிரிவுல இங்க இலவசமா பயின்றுட்டு போறீங்க பல இயக்குநர்கள், பல தொழில்நுட்ப வல்லுநர்கள். ஆனா உணவு கொடுக்கறது நாங்க, அரிசி கொடுக்கறது நாங்க, காய்கறி கொடுக்கறது நாங்க, கனிம வளங்களை கொடுக்கறது நாங்க, படிப்பு கொடுக்கறது நாங்க, கந்து வெட்டி கொடுக்கறது நாங்க. இங்க உங்களுடைய துணிக்கடை, உங்க நகைக்கடை, உங்க மலையாள அசோசியேஷன், உங்க ஓணத்துக்கு நாங்க கேரளா சகோதரர்களுக்காக நாங்க பண்டிகைக்கு விடுவிடுறோம். கோயம்புத்தூர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல அரசு விடுமுறை அறிவிக்கிறோம். இவ்வளவு சகோதரத்துடனும் நட்புடனும் இருக்கிற தமிழர்கள் மீது தொடர்ந்து இந்த வன்மத்தை நீங்கள் கக்கி வருவீர்கள் என்று சொன்னால் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழ் தேசிய பெரியாரிய இயக்கங்களும் இந்த மண்ணில் தமிழர் வாழ்வுரிமைக்கு போராடுகின்ற 150 தமிழர் தலைவர்களின் சார்பாக கேரள சகோதரர்களுக்கு அன்பான வேண்டுகோளுடன் கூடிய எச்சரிக்கை செய்கிறோம். இனியும் உங்கள் வன்மம் தொடரும் என்று சொன்னால் இங்கு முத்தூட் பைனான்சுகள், இங்கு கோபுரம் சிட்பண்ட்ஸுகள், இங்கு உங்களுடைய தொழில் வணிக நிறுவனங்களை இழுத்து மூடுகின்ற மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று எச்சரிக்கை செய்கிறோம்.